இந்த உலக நன்மைக்காக சைக்கிளில் பயணம் செய்கிறாங்க 3 பேரும். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேக வேகமாக வண்டி போய்கிட்டே இருக்கு. எங்கே பார்த்தாலும் டிராஃபிக்கு, எங்கே பார்த்தாலும் விபத்துக்கள். இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் இவங்க சைக்கிளில் போகிறாங்கன்னா அது பெரிய சாதனை. யாருக்காக? இந்த உலகத்துக்காகவும் உலகத்தில் ஏற்படும் பேர் அழிவுகளுக்காகவும். அதை எல்லாரும் மனசில் புரிஞ்சுக்கிட்டு இவங்களை எல்லாரும் பிளஸ் பண்ணணும்னு உங்களை கேட்டுக்கிறேன்.
இந்த சபரிமலை யாத்திரைன்றது மிக புனிதமான ஒரு யாத்திரை. ஐஷ்டிக பிரம்மச்சாரியான அந்த ஐயப்பன்,
அந்த கலியுக வரதனை,
கல்கி அவதாரம்ன்றது இந்த ஐயப்பன் தான் கல்கி அவதாரம். கல்கி அவதாரம் குதிரையில் வருவாருன்னு அரசர் கோலத்தில் வருவாருன்னு சொல்லுவாங்க. மகாராஜாவுக்கு பிள்ளையா வந்ததுனால இவரும் ஒரு அரசரே. ஆக அச்சன்கோவில் அரசனே அப்படின்னு ஒரு சரணம் இருக்கு.
அதனால இவரும் ஒரு அரசரே, இவர்தான் கல்கி அவதாரம்ன்றது எங்களுடைய நம்பிக்கை. சாமி கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி எவ்வளவோ பேர் அழிவுகள் ஏற்படுகிறது. சுனாமி, கொரோனா, இப்பொழுது சமீபமாக பம்பையில் ஒரு அமீபா தோன்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மூக்கு வழியாக ஏறினா மூளையை பாதிக்கும்னு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா தொற்றுகள் ஏற்படாமல் இருக்கணுன்றதுக்காக என்னுடைய சிஷ்யன் சம்பத்தும் அருளும் மற்றும் லோகுசாமி அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொள்கிறாங்க. இதனால எல்லாருக்கும் நன்மை கிடைக்கணும், பேரழிவுகளிலிருந்து விடை கிடைக்கணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை. சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே, சாமியப்பா, சரணமப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, காப்பாயப்பா.